ஒருவேளை இளையராஜா சார் இந்த ஆடியோ கே இந்த வீடியோலாம் எதாவது கேட்டிருந்தாருன்னா அதுக்காக சொல்கிறேன். இளையராஜா சாரோட ரெண்டாவது படத்துக்கு ஏவிஎம் சரவணன் வந்து சரவணன் சார் வந்து சக்திவேல்னு ஒரு படம் புக் பண்ணிட்டாரு. கம்போசிங் போய் உட்கார்றோம். சரின்னு நின்று லஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த சாங். அது அப்போல்லாம் ஒரு நாளைக்கே மூணு சாங் நாலு சாங்கெல்லாம் கம்போசிங். லஞ்சுக்கு அப்புறமா போகிறோம். என்ன சுச்சுவேஷன்னாரு. சார் இது ஒரு டூயட் தான் சார், ஒரு பெரிய சுச்சுவேஷனில் ஒரு இமேஜினேஷன் டூயட் தான் சார் அப்படின்னு. அப்படியா, ஏதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு பாடுவியே பாடு அப்படின்னாரு. நான் டக்குன்னு இவரை தான் நினச்சேன். உடனே ராமராஜன் சார் நினச்சிட்டு, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, இந்த மாலை எடை தேடி வரும் நாள் எந்த நாள் அப்படின்ட்டு இதை இது பண்ணீங்கன்னா அவர் போட்ட பாட்டாச்சே, அப்படியே சந்தோஷம் சரவணன் சாருக்கு. உடனே இம்மீடியட்டாக அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் ஒரு ஹார்மோனியத்தில் மல்லிகை மட்டு மனசை தொட்டு இழுக்குதடி ஆளுன்னு சொல்லி உடனே கொடுத்தாரு அந்த டியூன். அந்த மல்லிகை மட்டு சாங்கு பெரிய ஹிட்டு, இன்றைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதில் ஸோ என் வாழ்க்கையில் நடக்கிற அந்தந்த சம்பவங்கள் எல்லாமே நடுவில் நடுவில் ஒருத்தர் வருவார், அவர் ராமர், ராமராஜன் சார்.